107 வயசு சித்தருடைய பிறந்த நாள் விழாவும் குரு பூஜை விழாவும் நடைபெறுகிறது. சிவபெருமானுடைய அருளை பெற்ற 107 வயது சித்தருடைய ஆசீர்வாதத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து சித்தருடைய அருளையும் உங்களுடைய குறைகளையும் நீக்குவதற்கு நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உடல் ஆரோக்கியம், உங்கள் குறைகள் அனைத்தும் நீங்கி திருமண தடை, தொழில் தடை, வியாபார தடை, உடல் ஆரோக்கியம், உடல் நோய்கள் எல்லாம் நீங்கி நம்முடைய 107 வயசு சித்தரும் சிவபெருமானுடைய ஆசியை பெற்று இன்றைக்கு பூஜை செய்து வரும் 107 வயது சித்தருடைய அருளை அனைவரும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று உங்களை அனைவரையும் இறைவன் அருளை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். 107 வயது சித்தர் தண்ணீரில் ஜபம் செய்யக்கூடிய காட்சியை பாருங்கள். பூஜை செய்கிறார் தண்ணீரில் சிவபெருமானை வணங்கி. 107 வயசு சித்தருடைய தவ வலிமையால் சிவபெருமானுடைய அருளாலும் அகத்தியர் மகாமுனி அருளாலும் அனைவருடைய குறைகளையும் நீக்குகின்ற அருள் பெற்ற சித்தரை ஆசீர்வாதம் அனைவருக்கும் இந்த வீடியோ மூலம் கிடைக்கப் பெறுவார்கள். 107 வயசு சித்தருடைய குரு பூஜையிலும் அவருடைய பிறந்த நாள் பூஜையிலும் சிவபெருமானுடைய அருளை அனைவரும் பெற்று சித்தருடைய ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்று தொழில் தடை, வியாபார தடை, உடல் நோய்கள் அனைத்தும் தீர்ந்து நீண்ட ஆயுளுடன் செல்வ வளத்துடன் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு சித்தருடைய அருளை பெற்று வாழ இன்று சித்தருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சித்தருடைய குரு பூஜையிலே கலந்து கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவருடைய பூஜா பலன்களை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ மூலம் அனைவருக்கும் அனுப்புகின்றோம். தண்ணீரில் மூழ்கி சித்தர் சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று பூஜையை மேற்கொண்டு தவகோலத்தில் காட்சியளிக்கிறார் 107 வயதுடைய சித்தர். 107 வயதுடைய சித்தர் தண்ணீரில் மூழ்கி அமர்ந்து சிவபெருமானுடைய அருளை பெற்று பூஜை செய்து தவ கோலத்தில் காட்சியளிக்கிறார் 107 வயது சித்தர். அவருடைய ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்று நலம் பெற்று வாழ இந்த வீடியோ மூலம் அனைவரும் பயன்பட வேண்டும் என்பதற்காக உங்கள் அனுப்புகின்றோம். 107 வயதுடைய சித்தர் உங்கள் அருள் அனைவருக்கும் கிடைத்து நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், செல்வ வளம், பில்லி சூனியம், செய்வினைகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியமா வாழ சித்தருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். 107 வயது சித்தருடைய அற்புத தவ வலிமையை பார்த்து அனைவரும் பாருங்கள். தண்ணீரில் தவம் செய்தால் 107 வயது சித்தர்.
107 வயதுடைய சித்தருடைய.